சாமி உடல்ல இருந்துச்சு அப்படின்னா தடுமாறுற பத்து அறிகுறிகள். இன்னைக்கு இந்த பதிவு யாருக்கு அப்படின்னா, தெய்வத்தை சுமந்து நிற்கிற சாமியாடி ஒரு மக்களுக்கு அவர்களை சுற்றி நடக்கிற ஒரு சில தடுமாற்றங்களை, தவறுகளை, தவறான தீய வினைகளை நாம் அடையாளம் கண்டுகொள்ள முடியும் அப்படிங்கிறதுக்காக ஒரு சாமி ஆடி சாமி ஆடுற ஒரு மக்கள் எப்போது தடுமாறுவாங்க, ஏன் தடுமாறுவாங்க, எது மாதிரியான அறிகுறிகளை காட்டி கொடுக்கும் அப்படின்னா இன்னைக்கு அறிவோம் நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சரிங்க, என் மேலே சாமி வருது, என் மேலே சாமி உண்மையாக இருக்குது அப்படின்னா முதல்ல என்னை ஏன் தடுமாற செய்யணும், நான் ஏன் தடுமாறணும், என்ன காரணம்? நானா தடுமாறுவேனா இல்லை என் மேலே வர்ற சாமி என்னைய தடுமாற வைக்குமா? இல்லை, என்னை சுற்றி நடக்கிற ஒரு சில விஷயங்கள், தவறான விஷயங்கள், என் மேலே இருக்கிற தெய்வம் ஏற்றுக்காம எனக்கு ஒரு சில தடுமாற்றங்களை நேரில், நினைவுல, கனவுல காட்டி கொடுக்கும். அதுதான் இன்னைக்கு நான் அறிஞ்சதை அறிவு நண்பர்கள்ட்ட, சாமியாடி ஒரு மக்கள்கிட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். ஏன் அப்படின்னா, தடுமாற்றங்களை கண்டு பின் வாங்கிறாதீங்க. அந்த தடுமாற்றத்தையே நம்ம கண்ணில் காட்டி கொடுக்கறது கூட நம்ம மேல இருக்க சாமி தான். அதனால நல்லா ஊக்கமா எல்லாத்தையும் சகிச்சு தாங்கி நீங்க உங்க சாமியை கொண்டு செலுத்தணும். அதுதான் உங்க குலதெய்வ எல்லைக்கும் அந்த குலதெய்வத்தை கும்பிடுற எல்லா பெருமக்களுக்கும் நல்லது அப்படிங்கிறதுனால இதை நான் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சரிங்க, அப்படி என்ன தடுமாற்றம் என்ன, அப்படி என்ன பத்து தடுமாற்றம் என்ன அப்படின்னா, முதல் தடுமாற்றம் முதல் தடுமாற்றம் என்ன அப்படின்னா, என்னுடைய வில் பவர்னு சொல்லுவாங்க. எனக்குன்னு தனிப்பட்ட ஒரு சக்தி என்னுடைய உடல்ல இருக்க ஒரு ஆற்றல் இருக்கும். அந்த ஆற்றல் எனக்குள்ள குறையும். நான் ஒரு செயலை செய்கிறேன், ஒரு செயல்ல சிந்திக்கிறேன் அப்படிங்கிற பட்சத்துல அந்த செயலை சிந்திக்க விடாம, அந்த செயலை செயல்படுத்த விடாம என்னை எனக்குள்ள நானே என்னுடைய எப்படி சொல்றதுன்னா தன்னம்பிக்கை குறைஞ்சு நானே நான் என்னை இழந்து இது நான் அல்ல அப்படின்னு நான் நினைக்க தோணும்ல, அதுதான் முதல் தடுமாற்றம். உளவியல் தடுமாற்றம், மனம் ரீதியா உடல் ரீதியா வர்ற தடுமாற்றம். சரிங்க, இது ஒண்ணு. இரண்டாவது தடுமாற்றம் என்ன? என் உடம்புல சாமி வருது, எனக்கு எதிராக ஒரு சில தீய வினைகள் எனக்கு எதிராக செயல்படுதுங்கிற பட்சத்துல எனக்கு நடக்கிற தடுமாற்றங்கள்ல இரண்டாவது தடுமாற்றம் என்ன அப்படின்னா, என் மேல வர்ற சாமியவே நான் வணங்க முடியாம, என் மேல வர்ற சாமியவே நான் நெருங்க முடியாம எனக்குள்ள குற்ற உணர்ச்சி ஏற்படும். இதுதான் இரண்டாவது தடுமாற்றம். சரிங்க, மூன்றாவது தடுமாற்றம் என்ன அப்படின்னா, எனக்கு தெரிகிற நல்லது கெட்டதை, நல்லதை சொன்னாலும் கெட்டதை சொல்ல முடியாது. ஏப்பா நம்ம சாமி இப்படியெல்லாம் காட்டி கொடுக்குதப்பா, இன்னார கண்ணில் காட்டுதப்பா, இந்த எல்லைக்கு இந்த நம்ம சாமிக்கு இது போன்ற இடையூறுகள் நடக்குதுன்னு எனக்கு தெரிகிறத நான் வெளியே சொல்ல முடியாது. அப்படி நான் வெளியே சொன்னாலும் அந்த சனம் என்னைய பார்க்கிற பார்வை ஒரு கோமாளி போல சித்தரிக்கும். இதுதான் மூன்றாவது தடுமாற்றம். சரி, நான்காவது தடுமாற்றம் என்ன அப்படின்னா, எனக்கு ஏற்படுகிற பிரச்சனைகளால், எனக்கு ஏற்படுகிற தொந்தரவுகளால், எனக்கு ஏற்படுகிற இடையூறுகளால் இதை எப்படி நான் சரி செய்ய முடியும், இதுக்கு மருந்து என்ன, இது யாரால சரி செய்ய முடியும், என் தெய்வம் எனக்கு சரி பண்ணி கொடுக்குமா அப்படின்னு அந்த மருந்தை, அந்த தீர்வை தேடி அலையிறத நான்காவது தடுமாற்றம். சரிங்க, அஞ்சாவது தடுமாற்றம், என் சாமி உடம்புல நிக்குது, நடக்கிறத காட்டி கொடுக்குது, தவறான செயலை காட்டி கொடுக்குது, எந்த திசையை காட்டி கொடுக்குது, அங்க அடையாளத்தை காட்டி கொடுக்குது, எல்லாம் காட்டி கொடுக்குது. எல்லாமே காட்டி கொடுத்தாலும் அந்த தெய்வம் எனக்கு எனக்குள்ள நாம் படுற கஷ்டங்களை நாம் பட்டுத்தான் ஆகணும். புரியுற மாதிரி சொல்றேனே, ஏதோ ஒரு தவறு எனக்காக எனக்கு எதிராக நடக்குது நடக்குது தீய வினைகள் என்னை சாடுது அப்படிங்கிற பட்சத்துல உடனே அந்த சாமி அதுல இருந்து என்னை மீட்டு எடுத்துறாது, என்னைய பாதுகாத்துறாது. தெரிஞ்சதுக்கு பலாபலனா அதனுடைய க அதனுடைய வினைகளை, அதனுடைய கஷ்டத்தை நான் அனுபவிச்சிருவேன். அந்த சாமியாடி ஒரு மக்கள் அனுபவிச்சிருவாங்க. அது பெரிய மன வலியாகவும் இருக்கும், மன உளைச்சலாகவும் இருக்கும், செய்யக்கூடாத காரியத்தை செய்யற மாதிரி இருக்கும். இது எல்லாமே அனுபவிச்சிருவாங்க, நடந்துரும், அவங்களுக்குள்ள நடந்துரும். இதுதான் அஞ்சாவது தடுமாற்றம். சரிங்க, ஆறாவது தடுமாற்றம் என்ன? என் உடம்புல சாமி இருக்குன்னா ஆறாவது தடுமாற்றம் என்ன அப்படின்னா, என் மேல சாமி இருக்கா இல்லை என்னை விட்டு விலகி போயிருச்சா? என் மேல சாமி என்னை சாடி நிக்குதா இல்ல சாமி என்னை விட்டு தள்ளி நிக்குதா? இப்படி நான் சரியா இருக்கனா இல்லையா அந்த சாமிக்கு அப்படின்னு எனக்குள்ள பல நூறு கேள்விகள் அந்த சாமியாடிகளுக்கு எழும்பும். என்னுடைய தெய்வத்தோட நிலை, என் மேல இருக்கிற சாமியோட நிலை என்ன, அதை சரியா உணர முடியாம எடுக்கிற இருக்கிற தடுமாற்றம் தான் ஆறாவது தடுமாற்றம். சரி, ஏழாவது தடுமாற்றம் என்ன அப்படின்னா, யாரையுமே நம்ப முடியாது. நல்லவனா கெட்டவனா நம்ப முடியாது. யாரப்பா நீ நல்லது சொல்ற, ஆனா கெட்டதா காட்டுதேப்பா, கண்ணில் காட்டுதேப்பா. நீ நல்லவனா முன்னாடி நிக்கிற, நீ கெட்டவனா பின்னுக்க எனக்கு காட்டி கொடுக்குதே, உன்னை நம்பவா வேணாமா அப்படின்னு யாரையுமே நம்ப முடியாம தனக்கு தானே மனசுக்குள்ள வெம்பி வெம்பி புலம்பி பல நூறு கேள்விகளுக்கு பதில தேடுற அந்த நிலைதான் ஏழாவது தடுமாற்றம். சரிங்க, எட்டாவது தடுமாற்றம் என்ன? சாமி உடல்ல வர்ற பெருமக்களுக்கு ஏற்படுற எட்டாவது தடுமாற்றம் என்ன அப்படின்னா, செய்யற செயலை செய்ய முடியாம, சுற்றி இருக்கிற மக்களை பாதுகாக்க முடியாம, சுற்றி இருக்கிற மக்களுக்கு தேவையானதை செஞ்சு கொடுக்க முடியாம நம்மை தனிமைப்படுத்தும் ஒரு நிலை எனக்கு ஏற்படும். என்னை சார்ந்து இருக்கிறவங்களை நான் நெருங்க முடியாது. அந்த சார்ந்து இருக்கிறவங்களுக்கு நான் ஒரு பலனா இருக்க மாட்டேன், நான் ஒரு கஷ்டமா இருப்பேன். நான் அவங்களுக்கு ஒரு தலை வலியா அவங்க உணருவாங்க. என்னை சாமி ஆடுற பெருமக்களுக்கு இது போன்று ஒரு சில தீய வினைகள் சாடி நிற்கும் போது அதனுடைய பாதிப்பு எப்படி இருக்கும்? அவங்களுக்கு நெருக்கமானவர்களே அவர்களை விட்டு விலகி அவர்கள் மேல் கொண்ட அந்த நல்ல எண்ணம் மாறி, என்னப்பா நீ இப்படி இருக்க அப்படின்னு ஒதுங்கி நின்று சங்கடத்தை உருவாக்கும். இதுதான் எட்டாவது தடுமாற்றம். சரி, ஒன்பதாவது தடுமாற்றம் என்ன அப்படின்னா, என் மேல சாமி வருது அப்படின்னா, யார எந்த எல்லையில எந்த சாமியை நான் பரிபூரணமா வணங்கி நிக்கிறேனோ அந்த சாமியோட நிலைய உணர முடியாம, அந்த சாமி எப்படி இருக்கு, இப்ப எங்க இருக்கு, அந்த அந்த சாமியோட தேவைகள் சரியா கிடைக்குதா கிடைக்கலையா, சரியா கிடைச்சா நமக்கு ஏன் இப்படி இருக்குது அப்படின்னு எண்ணற்ற குழப்பங்கள் மேல வர்ற சாமியை வச்சு உருவாகிறதா ஒன்பதாவது தடுமாற்றம். சரிங்க, பத்தாவது தடுமாற்றம் என்ன? என் உடம்புல சாமி இருந்துச்சு அப்படின்னா எனக்கு ஒரு சில கெட்ட நேரங்கள்ல எனக்கு எதிராக தீய வினைகள், தீய எண்ணங்கள், தீய செயல்கள், தீய அம்புகள் என்னை நோக்கி எறியப்படும் போது எனக்கு கிடைக்கிற பத்தாவது தடுமாற்றம் என்ன தெரியுமா? எதுக்கப்பா இது, விட்டுட்டு விலகிடுவோமா? எதுக்கப்பா நம்ம எல்லாத்துக்கும் நல்லதுன்னு நினைக்கிறோம், நமக்கு என்னப்பா கிடைக்குது? நம்ம விட்டுட்டு நம்மளால விலகி இருக்க முடியுமா? நாமளே விட்டுட்டு விலகுனா அப்புறம் அந்த சாமியோட நிலை என்ன? அப்புறம் நம்மள மாதிரி உண்மையான மக்களே அந்த சாமியை விட்டு விலகுனா அப்ப அந்த சாமி யாருக்கு தான் நிற்கும்? ஏன் இந்த சாமி ஆடணும்? ஏன் இந்த சாமி நமக்குள்ள வரணும்? எதுக்காக நான் இந்த பாடுபடணும்? எதுக்காக இந்த மனவழி கிடைக்கணும்? எதுக்காக எனக்கு இத்தனை தடுமாற்றங்கள் எனக்குள்ள உருவாகணும்? ஏன், எதுக்கு? இனிமா அந்த சாமியை நினைக்கணும், ஆடணும், வணங்கணும், இருக்கட்டுமப்பா அப்படின்னு மனசு நம்ம மேல வந்த சாமியவே நாம ஆடக்கூடாத, ஆடாம நினைக்காம வணங்காம ஏற்படுற தடுமாற்றம் தான் பத்தாவது தடுமாற்றம். இதெல்லாம் எதுக்கு சொல்றேன் அப்படின்னா, நல்லா ஓங்கி நல்லா எல்லா மக்களும் சாமியை பரிபூரணமா வணங்கி எல்லாரும் ஒரு தாய் பெற்ற பிள்ளை போல அந்த சாமியை வழியணைச்சு கொண்டணைச்சு வர்ற பெருமக்களுக்கு இந்த தடுமாற்றங்கள் வராது.
மனசுல ஒண்ணு, உள்ளத்துல ஒண்ணு, வெளியே ஒண்ணு, போட்டியும் போராமையும், நீ பெரியாளா நான் பெரியாளா, உன்கிட்ட எப்படி சாமி வந்துச்சு, என்கிட்ட ஏன் வரல, நீ எப்படி இதை செய்யலாம் அப்படின்னு ஆயிரம் சூழ்ச்சிகள், ஆயிரம் சூட்சமங்கள், ஆயிரம் எதிர்வினைகள் யாருகிட்ட யாரை நோக்கி நிற்குதோ அவங்களுக்கு தான் இந்த பத்து தடுமாற்றங்களும் நடக்குமே தவிர, எந்த எல்லையில தெய்வம் பலவீனமாக இருக்காங்க, எந்த எல்லையில அந்த குல மக்கள் பலவீனமா இருக்கு, எந்த எல்லையில அந்த குல தெய்வங்கள் பலவீனமா இருக்கு, எந்த எல்லையில ஒற்றுமை இல்லாம இருக்கு, எந்த எல்லையில போட்டி போராமை ஆணவம் அகம்பாவம் அதிகாரம் எல்லாம் ஆதிக்கமா தலதோங்கி நிக்குதோ அந்த எல்லைகள்ல இருக்கிற தெய்வங்களுக்கும் அந்த தெய்வங்களை சுமந்து ஆடுற அந்த சாமியாடி பெருமக்களுக்கு மட்டுமே இந்த தடுமாற்றங்கள் ஏற்படும், நிகழும், அவர்கள் உணர முடியும். அதனால மற்ற யாரும் இந்த பதிவை பார்த்து நமக்குள்ள அந்த தடுமாற்றம் இருக்கு அப்படின்னு நீங்க மனசை போட்டு குழப்பிக்காதீங்க. உங்களுக்கு என்னங்க ராசா மாதிரி உங்க சாமியை கும்பிடுறீங்க, உங்க மக்கள் எல்லாரும் ஒரு தாய் பெற்ற பிள்ளை போல இருக்காங்க, அன்பா இருக்கீங்க, பண்பா இருக்கீங்க, நல்லா பாசமா இருக்கீங்க, ஆளுக்கு ஒரு காசை போட்டு ஒரு வரியை போட்டு நல்லபடியா சாமியை கும்பிடுறீங்க, நல்லா விழா வருஷ வருஷம் விழா எடுக்கிறீங்க, சாமிக்கு தேவையானதை நிறக்க செய்றீங்க. சின்ன சின்ன சண்டை சச்சரவு கூச்சல் அதெல்லாம் வரும். அதனால நீங்க இந்த தடுமாற்றம் உங்களுக்கு இருக்கும்னு நான் சொல்ல வரல. உங்களை அந்த சாமி நல்லா வச்சுக்கிறோம், மகிழ்ச்சியா வச்சுக்கிறோம், எல்லா மக்களையும் ஆரோக்கியமா வச்சுக்கிறோம். ஆனா இது எதுவுமே செய்யாம, எதுவுமே சரியா இல்லாம, உன்னைய அடிச்சு நான் மேலே ஏறணும், உன்னைய அடிச்சு நான் பிழைக்கணும், உன்னைய அடிச்சு நான் சாப்பிடணும், உன்னுடைய கஷ்டத்துல நான் சிரிக்கணும், உன்னுடைய வலியில நான் இன்பம் பெறணும் அப்படின்னு இருக்காங்கல்ல, அந்த மக்கள் இருக்கிற அந்த சாமிக்கும் அந்த சாமி வர்ற சாமியாடி பெருமக்களுக்கும் தான் இந்த தடுமாற்றங்கள் ஏற்படும். தீய வினைகள் ஆயிரம் வினைகள், எல்லா வினையும் எங்கு பிரயோகிக்கப்படுதோ, பில்லி சூனியம் செய்வினை ஏவல் எல்லாம் எங்க பிரயோகிக்கப்படுதோ, நல்லா இருக்க கூடாதுன்னு நீ நாசமா போகணும் அப்படின்னு எங்கே அந்த எண்ணங்கள் அதிகமாக உருவாக்க உருவாக்கப்படுதோ, நீ எப்போது நீ வீழ்வாய் நான் காத்துக்கிட்டே இருக்கேன் அப்படின்னு அந்த காத்துக்கிட்டு இருக்க பெருமக்கள் எங்க அதிகமாக இருக்காங்களோ, நீ உன்னுடைய மரணம்தான் இதுக்கு ஒரு விடியல் அப்படின்னு எப்போது சத்தியமான மக்களுக்கு இது போன்று ஒரு சில வினைகள் சொற்கள் கற்களாக எண்ணங்கள் கற்களாக சித்தரிக்கப்படுதோ அங்கதான் இதெல்லாம் நடக்குமே தவிர, நல்லா இருக்கிற நல்லா இருக்கிற சாமிக்கோ அந்த மக்களுக்கு இந்த தடுமாற்றங்கள் உருவாகாது, ஏற்படாது. அந்த மக்களுக்கான பதிவு இது அல்ல.
வலியிலையும் வேதனையிலையும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் நாம சரியா இருக்கமே, இருந்தாலும் எதுக்கு நமக்கு இத்தனை இடையூறு வருது, தெய்வத்துக்கு என்ன நடக்குது, ஏன் எதுக்குன்னு காரணங்களை தேடி தேடி அனுதினமும் ஓடி ஓடி மனச கல்லாக்கி மன வலிக்கு மருந்தா கண்ணீரை காணிக்கையாக்குற ஒரு சில சாமியாடி வரும் மக்களுக்கு தான் இந்த தடுமாற்றங்கள்னு சொல்லி அந்த சாமியாடி வரும் மக்களுக்கு முடிவா ஒன்னே ஒண்ணு சொல்ல ஆசைப்படுறேன். எத்தனை தடுமாற்றங்கள் நடந்தாலும் அத்தனை தடுமாற்றங்களையும் தாங்கி நிக்கிற அந்த ஆக சிறந்த சக்தியான உடலா நீங்க இருக்கீங்க. பத்து என்ன நூறு வரட்டும், ஆயிரம் வரட்டும், இந்த உயிர் கூட போகட்டும், ஆனா நீங்கள் பட்ட தடுமாற்றங்களுக்கும் நீங்கள் பட்ட வலிகளுக்கும் வேதனைகளுக்கும் யாருக்கு தெரியுதோ இல்லையோ, உங்க மேல வந்த சாமிக்கு தெரியும். எந்த திசையில எங்க இருந்து என்ன நடந்துச்சு, உன்னுடைய வலிக்கு வேதனைக்கு நீ பட்ட இந்த கஷ்டத்துக்கு காரணம் யார் அப்படின்னு சாமி நெஞ்சில் எழுதி வைக்கும். அந்த தெய்வத்துக்கு பதில் சொல்ற காலம் விரைவில் வரும். அப்போது உங்களுக்கு ஏற்பட்ட அனைத்து தடுமாற்றங்களுக்கும் தீர்வு அந்த சாமி உங்க தலைமுறைக்கு பெற்றுக் கொடுக்கும் அப்படின்னு சொல்லி இந்த பதிவை அறிவு நண்பர்களுக்கும் இது போன்று கலங்கி தடுமாறி நிற்கிற சாமி ஆடி வரும் மக்களுக்கும் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.